Hello lovely families, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ தான். என்ன அப்படின்னா, பாப்பா பிறந்து என்னையோட ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து எப்பயுமே மாவு வந்து முகத்துக்கு தேய்க்கிற மஞ்சள் கிழங்கு கிழங்கு மாவு வந்து அரைப்போம். அது வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தேன். த்ரீ மந்த்ஸ் ஆனோடனே போடுவேன். ஆனால் அப்போது என்னால் வீடியோ போடவே முடியலை. இப்போ அவளுக்கு என்னென்னலாம் நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், என்னென்ன ஆட் பண்ணி அதை வந்து தேய்க்கிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பூலாங்கிழங்கு. பூலாங்கிழங்கு வந்து ஒரு இரநூறு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள் இதுவும் ஒரு இரநூறு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கடலப்பருப்பு, அது வந்துட்டு ஒரு கால் கிலோ. இது வந்து ரோஸ் இதழ். ரோஸ் இதழ் நிறையாவே போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுவோம்ல, அந்த ஃபீட் பண்ணும்போது அந்த பாலோட ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ரோஸோட இதழ் நல்லாவே இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காகவே இது மெயினாக யூஸ் பண்ணுவேன். பச்சை பயிறு, பச்சை பயிரும் கால் கிலோ. இதுவும் கடலப்பருப்பும் மட்டும் கால் கிலோ எடுத்துக்கோங்க. இதுவும் இதுவும் இரநூறு போதும். இந்த எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. மேக்ஸிமம் வீட்டில் அரைக்க ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் அரைக்க போகும்போது மட்டும் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பூலாங்கிழங்குலையும் கஸ்தூரி மஞ்சளையும் நல்லா வந்து ஃபஸ்ட்டு அம்மியில் வச்சு நுணுக்கிருங்க. ஏன்னா மிக்சியில் நீங்கள் போட்டிங்கன்னா மிக்சி வந்து உடஞ்சிரும், பிளேடு உடஞ்சிரும். அதனால் வந்துட்டு அம்மி இருந்தால் அம்மியில் வந்து நல்லா நுணுக்கிக்கோங்க. நுணுக்கி நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மிக்சியில் போட்டு அடிங்க. அதுதான் வந்துட்டு ஒரு மெயினான ரீசன். இல்லை மிஷினில் கொடுத்து அரைப்பிங்கன்னா மொத்தையுமே மொத்தத்தையும் ஒன்றா சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. என் பையன் பொண்ணுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இவளால் தான் கொஞ்சம் வீடியோஸ் எதுவுமே போட முடியல. ஏன்னா நான் சிங்கிளாக இருந்துட்டு இவளையும் மேனேஜ் பண்ணிவிட்டு வீடியோ போட கஷ்டமாக இருக்குது. இவங்க வந்து ரொம்ப டே டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் இவங்களை தூங்க வைக்க நான் கிளம்புறேன். Okay, thank you so much, bye.